ஓடி வருகிறான்
டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், தென்பாண்டி சிங்கம் அண்ணன் ஐடிஆர், மண்ணின் மைந்தர் தென்பாண்டி சிங்கம் அண்ணன் ஐடிஆர், மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் ஐபிஎஸ், மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தளபதியார், மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தளபதியார், இளைஞர் அணி எழுச்சி நாயகன் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர்.
இளைஞர்கள் எழுச்சி நாயகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இளைஞர்கள் எழுச்சி நாயகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு முதல்வர் தளபதியார் அவர்கள்.
சால்வை போட்டவங்களாம் தயவு செஞ்சு கீழே இறங்குங்க. எல்லாம் அப்படியே நின்னீங்கன்னா மேலே தாங்காது. வாங்க, போட்டு போடுங்க, வாங்க, சீக்கிரம் வாங்க. அடுத்த அடுத்த நிகழ்ச்சிக்கு அமைச்சர் போக வேண்டியது, சீக்கிரம் வாங்க.
அண்ணே, சால்வை போட்டவங்க கீழே வாங்கண்ணே.
ஐயா கழக துணை பொதுச் செயலாளர் அவர்களை வரவே வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் நம் எவ்வாறு ஒரு தேனியை போன்று சுழன்று இந்த மாவட்ட மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் ஐபிஎஸ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். சீனிவாசன் ஆகியோரையும் சார்பு அணியினுடைய அமைப்பாளர்கள் அண்ணன் முருகானந்தம் அவர்களையும் இலா கண்ணன் அவர்களையும் சூரிய தொண்டரணி அமைப்பாளர் பாலராஜ் அவர்களையும் அயலக அணியினுடைய அமைப்பாளர் நசீர் ஆகியோரையும் மற்றும் சார்பு அணியினுடைய அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் ஆகியோரையும் மாமன்ற உறுப்பினர்கள், மேற்கு பகுதியை சார்ந்த உறுப்பினர் அமலோற்பவ மேரி ஆகியோரையும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து மாமன்ற உறுப்பினர்.
வார்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய குடும்ப இல்லங்களிலெல்லாம் ஒளியாக நின்று நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் தமிழகத்தினுடைய தலைவர் தலைவர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழா மற்றும் விளையாட்டுப் போட்டிகள், கழகத்தினுடைய இருவண்ண கொடியேற்ற விழா உள்ளிட்ட முப்பெரும் விழா நிகழ்வுடைய தலைவர், நம்முடைய மாநகர கழகத்தினுடைய செயலாளர், மாநகர மன்றத்தினுடைய துணை மேயர் அருமை சகோதரர் ராஜப்பா அவர்களே.
ஆ, அப்படியே இங்கிட்டு வா தம்பி, இங்கிட்டு வாப்பா, இங்கிட்டு வாப்பா. இப்படி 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 இப்படி. அடுத்து அடுத்து அனுப்புங்க. ஏய், போடா போடா, பின்னாடி போடா, போம்மா, முன்னாடி போம்மா. ஆ, வாங்க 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 வாங்க.
பாப்பா இங்கிட்டு வா பாப்பா. பாப்பா
அப்படியே திரும்ப.
நம்முடைய மாநகரத்தினுடைய மாமன்ற உறுப்பினர்களையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய செயலாளர் தம்பி ஃபசுல் ஹக் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்திய இந்த வார்டு கழகத்தினுடைய செயலாளர் செந்தில்குமார் அவர்களே, இந்த மாமன்றத்தினுடைய அனைத்து உறுப்பினர்களே, சொன்னால் நாற்பத்தி மூணு உறுப்பினரை படிக்கணும். நான் போட்டியிடுகிறேன் என்று வந்த ஆனந்த் போன்றவர்களை மறக்கக்கூடாது. எதற்காக அதை சொல்கிறேன் என்றால், இந்த இயக்கம் தான் முக்கியம், தனி மனிதர்கள் முக்கியம் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சில பேர் வெற்றி பெறக்கூடிய காலங்களில் வருவார்கள், போவார்கள். அது ஒன்றும் சாதாரண விஷயம். யார் வேண்டுமானாலும் வெற்றி பெறலாம், தொடர்ந்து கூட வெற்றி பெறலாம். வெற்றி பெறுவது என்பது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. தோல்வியானாலும் அதை பற்றி கவலையும் இல்லை. தோல்வி என்பது வீரமான தோல்விகளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வெற்றி என்பதில் யாருக்கும் பெரிய கொண்டாட்டமும் இல்லை. ஆனால் இன்றைக்கு நம்முடைய மேயருடைய வார்டில் தலைவருடைய பிறந்த நாளை கொண்டாடி, நூத்தி ஓராவது பிறந்த நாளை கொண்டாடி அனைத்து வார்டுகளிலும் நாற்பத்தி எட்டு வார்டுகளிலும் நம்ம கொண்டாட வேண்டும். இதை நம்முடைய மாநகரத்தினுடைய செயலாளர் செய்ய வேண்டும். நான் கலந்து கொள்கிற விழாவில் நிறைய நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளவில்லை. தேர்தல் நேரத்திலே என் மீது மிகுந்த ஆசையும் அன்பும் வைத்து பல பேர் அந்த வார்டு செயலாளர்களிலே போட்டி போட்டார்கள் மாமன்ற உறுப்பினருக்காக. அதில் பல விசேஷங்களுக்கு கூட நான் செல்லவில்லை. காரணம், பல்வேறு சூழ்நிலையில் என்னால் செல்ல முடியவில்லை. ஆகவே மறந்துவிட்டேன் என்பதை மட்டும் யாரும் நினைத்துவிட வேண்டாம். நான் வருகிறேன் என்று சொன்னால் வந்துதான் ஆவேன், அதில் சந்தேகமே இல்லை. என்னைக்கு வரப்போறேன்னு கேட்கக்கூடாது. இங்க வந்து தேர்தல் களங்களில் பணியாற்றியவர்கள் என்று சொன்ன நேரத்திலே அவர்கள் இன்றைக்கு சரவணனாக இருந்தாலும் நம்முடைய கண்ணன், முருகா, நம்முடைய முருகானந்தம், அக்பர் அவர்கள் பல்வேறு கருத்து மாறுபாடுகள் இருக்கலாம், இருக்கக்கூடாதல்ல. ஒரு இயக்கத்தில் எனக்கும் உனக்கும் கூட கருத்து வேறுபாடு இருக்கலாம். கருத்து வேறுபாடுகளை மறந்துவிட வேண்டும். நம் இயக்கம்தான் பெரிது, நம் தலைவர் தான் பெரிது. இந்த இயக்கம் உயர்ந்து நின்றால்தான் நாம் நிமிர்ந்து நடக்க முடியும் என்பதை நினைத்துக் கொள்ள வேண்டும். தனி மனித செல்வாக்கால் உயர்ந்தது திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல, ஒவ்வொரு தொண்டனுடைய உழைப்பால் உயர்ந்தது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நான் இந்த நேரத்திலே மறவாமல் இங்கே முன் நின்று கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் அவர்களெல்லாம் இந்த வார்டு வராதுன்னு சொன்னாங்க. அவங்கெல்லாம் வந்து டவுனுக்குள்ள அவ்வளோ உழைச்சாங்க. இருபத்தி ரெண்டா இருபத்தி ரெண்டு தான் தன்ராஜ் வார்டு, இருபத்தி மூணா இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலாம் நாம் மறப்பதற்கில்லை. காங்கிரஸ்னால் நம்ம ஜெயிக்க வச்சோம். அது வந்து நம்முடைய தோழமை கட்சிகள், இன்னும் சொல்ல போனால் விடுதலை சிறுத்தைக்கு கொடுக்கவே கூடாது என்று சொன்னார்கள். அப்பொழுதும் அவர்களுக்கு அந்த வார்டை கொடுத்து நம்ம ஜெயிக்க வச்சோம். எப்படி எப்படியோ ஜெயிக்க வச்சோம். அன்னைக்கு நாகராஜன் அங்கே இன்சார்ஜ் போட்டு நீ அங்கே இருன்னு சொன்னாங்க. ஆக எல்லாருமே நீங்கள் உழைத்திருக்கிறீர்கள். ஒருத்தர் கூட இங்கே உழைக்காதவர்கள் யாரும் வரவில்லை. நான் சொல்றது முத்தழகுப்பட்டியா இருந்தாலும் மேட்டுப்பட்டியா இருந்தாலும் நான் எந்த வார்டாக இருந்தாலும் சமமாகத்தான் கருதுகிறேன். வாக்குகள் விழுந்த இடத்தை உயர்வாக நான் கருதவில்லை. வாக்குகள் விழாத இடத்திலே வெற்றி பெறுவதுதான் அது வெற்றி என்பதை நான் உணர்ந்தவன். ஆக அந்த வெற்றியெல்லாம் நீங்கள் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறீர்கள். இந்த பகுதியை பொறுத்தளவில் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. முதல் முதலாக மண்ணெண்ணெய் பங்கு போட வேண்டும் என்று சொன்ன உடனே இந்த பகுதிக்கு கொடுக்க வேண்டும் என்று அன்றைக்கு சொன்னவன். பட்டா நகரத்தில் கொடுக்க வேண்டும் என்றால் ஆர்வி நகர் பகுதிக்கு தான் முதலில் கொடுக்க வேண்டும். மலையோரத்தில் இருப்பவர்களுக்கு, நம்முடைய மலைக்கோட்டை சுற்றி குடியிருக்கின்ற மக்களுக்கு வழங்கிட வேண்டும் என்று முடிவெடுத்தவன் நான். ஆக எந்த முடிவுகளாக இருந்தாலும் இன்றைக்கு நமக்கு உங்களுக்கு தெரியும், பாரப்பட்டி நமக்கு கைவசம் வந்ததில்லை. இப்பொழுது தம்பி சிவா அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். எதையும் நாம் நேரு நேரத்திலே சிலவற்றை சொன்னோம், சிலவற்றைத்தான் செய்ய முடிந்தது. ஆனாலும் இன்றைக்கு எல்லோரும் நீங்கள்லாம் உங்களை எல்லாம் நான் பொதுவான முறையிலும் தனிப்பட்ட முறையிலும் எல்லோரையும் மதிக்கிறேன். எல்லோருக்கும் நான் துணையாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்றேன். மந்திரி இருந்தாலும் எம்எல்ஏ இருந்தாலும் எந்த பதவி இல்லை என்றாலும் உங்களோடு தான் இருப்பேன், வாழ்வேன். எல்லா போராட்டத்திலும் நான் தலைமை தாங்கி அங்கே வருகின்ற மதுரை மாவட்ட ராமநாதபுரம் மாவட்ட தோழர்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்து எல்லா வகையிலும் நான் என் அறையிலே இருந்து அவர்களுக்கு அனைத்து உதவிகளையும் என்னென்ன வேண்டுமோ அவர்களுக்கு தேவை இருக்கிறதோ அதையெல்லாம் சிறைச்சாலைக்குள் வழங்கி அன்றைக்கு மன நிறைவை பெற்றேன். அதுதான் இன்று வரை தொடர்கிறது, சங்கிலியாக தொடர்கிறது. ஆகவே தொடர்ந்து வெற்றி பெற்றவர்களும் வாய்ப்பில்லாதவர்களும் தொடர்ந்து இந்த இயக்கத்தில் நீங்கள் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். உங்களை நாங்கள் பார்ப்போம். ஒரு காலத்தில் இங்கே நாம் வெற்றி பெற முடியாது என்று நமக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். நூர்ஜஹான் பேகம் தோற்றதற்கு பின்னால் அந்த வார்டில் நம்ம ஜெயிக்கல.
இப்போ வந்து இந்த முறை பானுப்பிரியா தானே? ஆமாம், இந்த முறை அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். விஜயை பற்றி பெரிய ஒரு போராட்டமான வெற்றி ஒரு காலம், தொடர்ச்சியாக இப்பொழுது வெற்றி பெற்று வருகிறார். அதுவும் ஆர்வி நகரில் சாமி கும்பிட்றவங்களை விட யாரும் அடிச்சுக்கிட முடியாது. இங்கே இருக்க நல்லா அவங்க கூட காலையில் சாமி கும்பிடாமல் வெளியேற மாட்டார். கடவுளே என்னைய பாருன்னு என்ன பண்ணிட்டா? ஆமாம், ஆக பெரிய மணிகண்டன் தான் கூட வருவார். பல நேரங்களில் அவர் அவர் கிட்டத்தட்ட பார்த்தா இருபத்தி நாலு நேரம் சாமி கும்பிட்டு தான் இருப்பார். ஆக சாமி கும்பிடாதவங்க யார் இருக்கா? எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் சர்ச்சுக்கு போகிறாங்க, மாஸ்க்கு போகிறாங்க, அவங்கவுங்க கோயிலுக்கு விருப்பப்பட்ட கோயிலுக்கு போகிறாங்க. அதையெல்லாம் அதைத்தான் நம்முடைய முதல்வர் தளபதியார் அவர்கள் எல்லோருக்கும் எல்லாம் என்கிற தத்துவத்தை இன்றைக்கு நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பல நிகழ்ச்சிகள், நேற்று நடந்த நிகழ்ச்சி வரலாற்று நிகழ்ச்சி. அவரை வரலாற்றிலிருந்து இனிமேல் எந்த கொம்பை வந்தாலும் பிரிக்க முடியாது தமிழ்நாட்டு மக்கள். காரணம், நம்ம நம்ம மகளுக்கும் ஆயிரம், மகனுக்கும் ஆயிரம், நம்ம கூட பிறந்த தம்பிக்கும் ஆயிரம், அண்ணனுக்கும் ஆயிரம், தங்கச்சிக்கும் ஆயிரம். ஒரு வீட்டில் ஒரு ரெண்டு பேர் வாங்குறாங்களே, மூணு பேர் வாங்குறாங்களே, பிரித்து பார்ப்பதில்லை. அனைவருக்கும் ஆயிரம். கல்லூரிக்கு போன ஆயிரம். யார் படிக்காம இருக்க போறா? அழியாத செல்வமான கல்வி செல்வத்தை தர வேண்டும் என்று திட்டமிட்டு ஒரு விஞ்ஞான ரீதியாக ஒரு சிந்தனையை உருவாக்கி அந்த சிந்தனையின் மூலமாக தமிழ்நாட்டு சமுதாயத்தை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகிற, சமூக பொருளாதார முன்னேற்றத்திற்கு கொண்டு போகக்கூடிய ஒரே தலைவர் தமிழினத்தினுடைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். நாங்கெல்லாம் வந்தோம் போனோம்னு, நீங்கெல்லாம் வந்து வந்தையே போனையே ஆள் இல்லாததுனால யாருமே உட்கார்றதுக்கு ஆள் இல்லை, போய் உட்காந்துங்க. உங்களுக்கு அந்த அந்த அளவிற்கு எந்த அளவிற்கு நீங்கள் உழைத்திருக்கிறீர்கள் என்று பார்த்தால், கணக்கிட்டு பார்த்தால், இன்றைக்கு ஒரு இளைஞராக இருந்தாலும் பல ஆண்டு காலம் இளைஞர் என்று இருந்து பல்வேறு சாதனைகளை புரிந்து இன்றைக்கு ஏற்றுக்கொண்ட துறையிலே, செயலாக்கத்துறையிலும் சரி, விளையாட்டுத் துறையிலும் சரி, இன்றைக்கு கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கு சென்றாலும் எந்த திட்டத்திலும் குறைவராதபடி ஆய்வு செய்து யாராக இருந்தாலும் அதை உடனே நிறைவேற்றிட வேண்டும். அது ஏழை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதில் நேரவே ஒரு திட்டத்தை சேர்க்கிற ஆட்சி ஒன்று இருக்கிறது என்றால் அது கம்ப்யூட்டர் கூட சேர்க்காது. ஆனா நம்முடைய தளபதியினுடைய அரசு தான் அப்படி சேர்க்கும்.
வேலையே உங்க வீடு தேடி வருது அப்படின்னு சொன்னா அந்த அளவிற்கு இன்றைக்கு ஒரு அரசு, சிறப்பான அரசு நடைபெற்று வருகிறது. எனக்கு இன்னைக்கு பள்ளி மாணவர்கள் எல்லாம் காலையில பத்து மணியிலிருந்து எதிர்பார்ப்பார்கள். அங்கே செல்கிறேன். இருந்தாலும் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்திட வேண்டும். எல்லோரும் எல்லாம் ஒரே கருத்தோடு நாம் இயங்கிட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த இயக்கம் நம்மளை திரும்பி பார்க்கும். இந்த இயக்கத்தில் நாம் நடந்து வந்த பாதையை திரும்பி பார்த்து நாம் எந்த பாதையில் வந்தோம், என்னென்ன செய்தோம் என்பதை திரும்பி பார்த்து நாம் அவையெல்லாம் தொடர்ந்து செய்திட முயற்சி செய்ய வேண்டும். அதுதான் நம்முடைய கொள்கையாக, லட்சியமாக இருக்க வேண்டும். அதுதான் தலைவருடைய கொள்கை. அந்த தலைவருடைய கொள்கைப்படி அவருடைய ஒவ்வொரு முயற்சிக்கும் நாம் உறுதுணையாக இருந்து கடுமையாக உழைத்து திண்டுக்கல் மாவட்டம் மாவட்டம்னா இப்ப போடுறாங்கல்ல ஸ்கோர் போர்டில், அப்படி போடையில ஏழு தொகுதி வாக்குகள் என்கின்ற பொழுது ஏழும் திமுக முன்னணி அப்படின்னு வரும். அதற்காக நாம் உழைத்திட வேண்டும். நாம் எந்த செழிப்பும் கொள்ளக்கூடாது, ஏன் டயர்டே ஆகக்கூடாது. எனக்கு உடல்நிலை நேற்று சரியில்லை, இருந்தாலும் மூணு நாலு மணிக்கு போயிட்டு ராத்திரி ஒன்பது மணிக்கு தான் வந்தேன். வந்து சொல்றப்ப கூட நான் மேயரை சொல்லிட்டு இடையே வர்றேனே, நீ ஏன் இப்போ வர்றீங்க? எதற்காக அதை சொல்லுகிறேன் என்றால், கட்சியிலே பொறுப்பில் இருக்கின்றவர்கள் வருகின்ற பொழுது ஒருவரிடம் மட்டும் பேசிவிட்டு சென்றேன் என்றால் மற்றவர்கள் வருத்தப்படுவார்கள், அவ்வளவுதான். நான் பல பார்ப்பேன், இப்போ வரையில ஒருத்தர் கூட பேசல, ஆனால் சாயந்தரம் வந்து யாரா நின்றுட்டு இருந்தாங்கன்னு ஃபோன் பண்ணி வர சொல்லி பேசி அனுப்புவேன். எப்படி எப்படி எனக்கு அந்த ஓய்வுகள் கிடைக்கின்றதோ அப்பொழுது கண்டிப்பாக அவர்களை அழைத்து பேசி அதை நிறைவேற்றுகின்ற முகத்தோடு நாம் தொடர்ந்து பணியாற்றுவோம். நன்றி, வணக்கம்.
அண்ணன் சார் ராஜப்பா அவர்களுக்கும், மேற்கு பகுதியின் செயலாளர் அவர்களுக்கும், இப்பகுதியின் வார்டு செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கும், பகுதி கழக செயலாளர்களுக்கும், மாநகர கழக நிர்வாகிகளுக்கும், மாநகர மாவட்ட பிரதிநிதிகளுக்கும், சார்பணி நிர்வாகிகளுக்கும், மேற்கு பகுதி மாநகர கழக நிர்வாகிகளுக்கும், மேற்கு.
ஓவிய போட்டி முதல் பரிசு திவ்யஸ்ரீ. திவ்யஸ்ரீ இருக்கீங்களா? ஓவிய போட்டி முதல் பரிசு திவ்யஸ்ரீ. வினாடி வினா முதல் பரிசு திவ்யஸ்ரீ. திவ்யஸ்ரீ இரண்டு பரிசு கொடுத்துருங்க. வினாடி வினா முதல் பரிசு திவ்யஸ்ரீ. வினாடி வினா முதல் பரிசு திவ்யஸ்ரீ. நமது வணக்கத்திற்கு மேயர் அவர்கள் மரியாதை செய்வார்கள்.
பேச்சு போட்டி மூன்றாவது பரிசு தியா யாசின். பேச்சு போட்டி பேச்சு போட்டி.
மூணாவது பரிசில் முதல் பரிசு வென்றவர் தம்பி நவீன்குமார். அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க. நானூறு மீட்டர் ஓட்டம் ஆண்கள். ஆமா, அஞ்சு நிமிஷம் உங்களுக்குள்ள தள்ளுமுள்ளு பண்ணிடுவேன். வாங்க செந்தில, முன்னாடி வாங்க, முன்னாடி நில்லுங்க, முன்னாடி நில்லுங்க. அக்கா வாங்கிக்கோங்க. சக்திவேலனே. ஆ right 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 right.
போயிட்டு வாங்கம்மா,
ஆ வாங்க. சரி சரி சரி, வாங்க வாங்க, முன்னாடி பாருங்க.
கிளம்பு. அப்படியே போயிட்டே இருங்க, அப்படியே போயிட்டே இருங்க,
அனைவரும் ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பரிசினை பெற்றவுடன் மேயர் அவர்கள் திருக்கரத்தினால் உங்களுடைய பரிசுகளை பெற்று, அம்மா உட்காருங்கம்மா, பாவம் உங்களுக்கு கஷ்டப்படாதீங்க, பிளீஸ் உட்காருங்க.
வாங்கிட்டு போயிட்டே இருங்க. போங்கம்மா, போங்க, வாங்கிட்டு வாங்கிட்டு போயிட்டே இருங்க, சும்மா நின்றுட்டே இருக்கீங்க.
பின்னாடி இருக்கவங்க உட்காருங்க. ஒரு ஐம்பது பேர் கொடுத்து முடிச்சோம்னா ஃப்ரீ ஆயிடலாம். பத்து நிமிஷம் கூட ஆகாது. ஒத்துழைப்பு நல்குங்க, ஒத்துழைப்பு கொடுங்க. வரிசையா படியில ஏறுங்க. அவர் எல்லாத்துக்கும் இருக்குமா, நில்லுங்கய்யா. படிக்கிட்ட மறைங்கம்மா, படிக்கிட்ட விடாதீங்க. ஏய் படிக்கிட்ட செந்தில, செந்தில அந்த படிக்கிட்ட ஏமா யாரும் ஏறாதீங்கம்மா, பிரைஸ் கொடுக்க மாட்டேன் நிப்பாட்டிடுவோம். ஏமா தள்ளிங்கன்னா பிரைஸ் கொடுக்க மாட்டேன் நிப்பாட்டிடுவோம், நிகழ்ச்சியை நிப்பாட்டிடுவோம். எந்த அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது. பெரியவங்களா நில்லுங்க, கீழே நில்லுங்க. ஏய் இந்த பையன் குமாரு முன்னாடி பையன் படிக்கிட்ட பையன் செந்தில்கிட்ட கூட பையா. ஏய் படிக்கிட்ட அந்த இடத்துல வரிசையா ஒரு கயிறை கட்டி நிப்பாட்டுங்க. ஒரு சால்வை இருந்தா குறுக்கால போட்டு கட்டி நிப்பாட்டுங்க. இந்த இடத்துல யாரும் படியில படி படியை தள்ளி விட்டுறாதீங்க, தயவு செஞ்சு படி சாஞ்சிரும்.
போயிட்டே போ சொல்லியா, போயிட்டே இருமா, போயிட்டே இருமா.
பொறுமையா இருங்க, வாங்கிக்கலாம். அது அனைவருக்கும் பரிசு உண்டு. தயவு செஞ்சு ஒத்துழைப்பு நல்குவாங்க. படியில ஏறாதீங்க, தயவு செஞ்சு ஏறாதீங்க. அந்த இடத்துல குறுக்கால அதான் ஒரு நிமிஷம் நீங்களே கோஆபரேட் பண்ணுங்க. அம்மா நில்லுங்கம்மா, வாங்கிக்கலாமா? இந்த மூடை வந்துருச்சு, வரிசையா கொடுத்துக்கிட்டே இருக்கும். இங்க இருக்கவங்க இருநூறு பேர் தான் இருக்கீங்க.
ஆஹா, வாங்க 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 அக்கா விடுங்க, ஒரு அஞ்சு பேரை விடுங்க. ஒரு அஞ்சு பேர் அஞ்சு பேர் வாங்க மேல. உங்க அந்த குடும்பத்துக்காரங்க வந்து எங்களை சந்திச்சுட்டு நேர்ல வாங்கிட்டு போகணும். ஒருவருக்கு ஒரு டோக்கன் தான். இங்க மேடையில வந்து யாரு ரெண்டு டோக்கன் வச்சுன்னு கேட்க வேணாம். இந்த படி ஏற இடத்துல தயவு செஞ்சு அண்ணே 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 ஆம்பளை ஆள் நெருக்காதீங்க. அண்ணே ஆம்பளை ஆளு அண்ணே, எங்க ரெண்டு ஆண்கள் உங்களுக்கு நின்று கோஆபரேட் பண்றாங்க. தயவு செஞ்சு வரிசையா லைன் பை லைனா வாங்க. வரிசையா வந்தா நசுக்காம வரலாம். அந்த இடத்துல தள்ளாதீங்க. இங்க பாருங்க, உங்களோட உடைமைகள் காணாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாரா பக்கத்துல இருக்கவங்க எடுத்துருவாங்க. செல்போனை காணோம், அதை காணோம், இதை காணோம்னு சொல்லாதீங்க. தயவு செஞ்சு வரிசையா நில்லுங்க. அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுமா. ஏமா அந்த இடத்துல நிக்கிறவங்க கொஞ்சம் வரிசையா நில்லுங்கம்மா. ஏன் தம்பி பின்னாடி தள்ளி விடு எல்லாரும். லைன் பை லைன்ல நில்லுங்கம்மா. லைன்ல நில்லுங்க அம்மா, லைன்ல நில்லுங்க. அஞ்சு நிமிஷம் இருங்க. வயசானவங்களா இருக்கீங்க, அஞ்சு நிமிஷம் இருங்க, வாங்கிக்கலாம். இந்த வந்துருச்சு, அவ்வளவு முடிஞ்சுச்சு. இந்த முதல்ல இருக்கவங்க ஏறி முடிச்சிட்டாங்கன்னா அடுத்து நீங்க தான் வாங்க போறீங்க. நீங்க சேஃப்டியா வரணுங்கிறக்காண்டி தான் இவ்வளவு நேரம் பேசுறோம், புரிஞ்சுக்கங்க. வரிசையா வாங்க. ரெண்டு டோக்கன் வச்சிருக்கவங்களுக்கு தரமாட்டோம், ஒரு டோக்கன் மட்டும்தான். எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுங்க. மேடையில மேடையில ஒரு ஆள் அடுத்த ஆளு இன்னொரு குடும்பத்துக்கார வர சொல்லுங்க. ஒரு டோக்கன் மட்டும்தான் ஒரு ஆள் கொண்டு வரணும்னு சொல்லிட்டோம். ரெண்டு டோக்கன். அம்மா தயவு செஞ்சு படிக்கிட்டே தள்ளாதீங்க, ஒத்துழைப்பு கொடுங்க. பத்து நிமிஷம் கூட ஆகாது. ஏதாவது உங்களுடைய பொருட்கள் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் பொறுப்பல்ல, தயவு செஞ்சு அதை கவனிச்சுக்கோங்க. தள்ளு முள்ளு பண்ணாதீங்க, படியை தள்ளாதீங்க. கரண்ட் இருக்கு, இங்க ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கு, தள்ளாதீங்க அம்மா, தள்ளாதீங்கம்மா.